சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஒன்றை நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். இதை முழுமதையாக கேள், அது உனக்கு புரியும். நீ நேசிக்கின்ற உறவை தற்காலிகமாக பிரிந்திருக்கிறாய். உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் அன்பு நிறைந்த உள்ளமால் இருந்தும் பிரிந்து உள்ளீர்கள். அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் நீ வருத்தத்தில் உள்ளாய். அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் நீ வருத்தத்தில் உள்ளாய். உன் துணையை உன்னால் பிரிந்து இருக்கவும் முடியவில்லை. அவர் சொல்லும் கருத்துக்களை உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ள இல்லை என்று நீ என்னிடம் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து வேண்டுகின்றாய். எப்பொழுதுதான் அவர் என் அன்பை புரிந்து கொள்வார், அவர் எப்பொழுது அவரே மாற்றிக்கொள்வார் என்று தானே நீ கேட்கின்றாய். சில கெட்ட விஷயங்களுக்கும் அவர் அடிமையாகி உள்ளதாய் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை எப்படி திருத்தி என் வழிக்கு கொண்டு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை நான் எப்பொழுது அப்பா வாழ்வேன் என்று ஒவ்வொரு நாளும் என் குழந்தையை கண்ணீரோடு இருப்பது என்னால் பார்க்க முடியவில்லை. கவலை கொள்ளாதே, ஒரு புதிய வாழ்க்கை உனக்கு பிடித்த துணையுடன் நீ வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். அவரே தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் தேடி வரப்போகின்றார். அவருடைய அத்தனை பிழைகளுக்கும் அவர் மனம் வருந்தி உன்னிடம் மன்னிப்பை கேட்கப் போகின்றார். உற்றார் உறவினர் வார்த்தைகளை கேட்டு உன்னை காயப்படுத்தியதற்காக மனம் உருகி அவர் மன்னிப்பை கேட்கப் போகின்றார். அப்பொழுது அவர் மன்னிப்பை ஏற்று அவரை மன்னிப்பதும் மன்னிக்காததும் உன் கையில்தான் உள்ளது. நிச்சயம் என் பிள்ளையான நீ அவரை நிச்சயம் நீ மன்னித்து விடுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இருந்தும் நீ மனதளவில் நிறைய காயத்தை அனுபவித்தாய். உற்றார் உறவினர் அனைவரும் உன்னை கேலியாகவும் கிண்டலாகவும் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருந்தியும் பேசினார்கள். யாருடைய சொற்களையும் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. உனக்கு எது சரியான முடிவு என்று தோன்றுகிறதோ அதை தீர்க்கமாக என்னிடம் கூறிவிட்டு அந்த முடிவை யோசிக்காமல் எடு. அப்பா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். நீயும் உன் துணையும் நன்றாக சீரும் சிறப்பமாக வாழ வேண்டும் என்று தான் என்னுடைய ஆசை.
நீ அவரை பிரிந்து நிம்மதியாக இருந்தாலும் பரவாயில்லை, அதுவும் இல்லை. எப்பொழுதும் அவரையே நினைத்து என்னிடம் வேண்டுகின்றாய். இதுவே அவரே திருந்தி மனம் வருந்தி வரும் பொழுது நீ அவற்றை ஏற்றுக்கொள்வதுதான் உனக்கு சரியான முடிவாக இருக்கும். என்னுடைய முடிவை நான் கூறிவிட்டேன். இனிமேல் முடிவு எடுக்க வேண்டியது நீதான். அவர் உன்னை தேடி வரப்போகின்றார். அவருடைய புதிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீயும் அவரும் பல்லாண்டு காலம் அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் வாழப் போகிறீர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக மகிழ்ச்சி குடிபுகும் அந்த நேரம் வந்துவிட்டது. அதை சரியாக பயன்படுத்திக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.